Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது பற்றி எரிகிறது பங்களாதேஷ். என்ன நடக்குது, எதனால் இந்த கலவரம்னு இந்த பதிவில் பார்ப்போம். வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்தில் உள்நாட்டு கலவரம் வெடித்தது. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் அடைக்கலம் புகுந்தார். டாக்கா கலவரக்காடாக மாறியது. பிரதமர் அலுவலகம், அவரது அரசு பங்களா, நீதிமன்றம், பார்லிமெண்ட் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த கலவரம் உலகத்தையே அதிர வச்சுது. அதன் பிறகு வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். ஷேக் ஹசீனா கடைபிடித்த இந்திய ஆதரவு கொள்கைகளை காற்றில் பறக்கவிட்டார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தீவிரமாக செயல்பட ஆரம்பித்தார். இதனால் ஷேக் ஹசீனா அவாமி லீக் கட்சிக்கு எதிரானவர்களும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளும் வங்கதேசத்தில் புத்துயிர் பெற்றன. ஷேக் ஹசீனா சிறையில் அடைத்த பயங்கரவாதிகளை எல்லாம் முகமது யூனுஸ் விடுதலை செய்தார். இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள் வங்கதேசத்தில் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்தன. இந்த நிலையில்தான் வங்கதேசத்தில் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தல் நடத்தப்படும் என முகமது யூனுஸ் அறிவித்திருந்தார். அரசியல் கட்சிகள் தேர்தலுக்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. பயங்கரவாத ஆதரவு அமைப்புகளும் தேர்தல் களத்தில் நிற்கின்றன. கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்துவிட்ட மாணவர் அமைப்பின் தலைவர்களில் முக்கிய நபரான ஷெரீப் உஸ்மான் ஹாதி தேர்தல் களத்தில் இறங்கினார். உள்நாட்டு கலவரத்துக்கு பிறகு இன்குலாப் மஞ்சா என்ற அமைப்பை நிறுவி நடத்தி வந்தார். அந்த அமைப்பின் சார்பில் சுயேட்சையாக டாக்கா எட்டு என்ற தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் கடுமையாக பேசி வந்தார். பாகிஸ்தான் குரலாகவே ஓங்கி ஒலித்தார். இந்த நிலையில்தான் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஷெரீப் உஸ்மான் ஹாதி சரமாரியாக சுடப்பட்டார். பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக சிங்கப்பூர் கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். இதனால் வங்கதேசத்தில் மீண்டும் கலவரம் வெடித்தது. உஸ்மான் ஹாதி ஆதரவாளர்கள் டாக்கா நகரில் இறங்கி வன்முறையில் வெறியாட்ட வெறியாட்டம் நடத்தினார்கள். ஆனால் அவாமி லீக் கட்சி தலைவர்களின் வீடுகள் சூறையாடப்பட்டன.
பத்திரிகை அலுவலகங்கள் புகுந்து தீ வைத்தன. இந்திய துணை தூதரக அலுவலகம், துணை தூதரின் வீடு மீதும் கல்வீச்சு நடந்தது. இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினார்கள். வீதிகளில் இந்தியாவுக்கு எதிராக கோஷங்கள் ஒலித்தன. இதன் தொடர்ச்சியாகத்தான் மைமன்சிங் மாவட்டம் திபு சந்திரதாஸ் என்ற இந்து இளைஞர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். அவரை கலவரக்காரர்கள் கொடூரமாக தாக்கினர். மரத்தில் கட்டி வைத்து அடித்தார்கள். பின்னர் பொதுவெளியில் அவரது உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து கொளுத்தினார்கள். இந்த கொடூர கொலை இந்தியாவையும் உலகத்தையுமே உலுக்கி எடுத்தது. வங்கதேசத்தில் இன்னும் வன்முறை முழு முழுமையாக அடங்கிய பாடில்லை. உஸ்மான் ஹாதியின் உடல் வங்கதேசம் கொண்டு வரப்பட்டது. டாக்காவில் உள்ள பார்லிமெண்ட் வளாகத்தில் உஸ்மான் ஹாதியின் இறுதிச் சடங்கு மற்றும் தொழுகை நடந்தது. இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். டாக்கா நகர் முழுவதும் மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. நகரவாசிகள் மட்டுமின்றி பல கிராமவாசிகளும் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உஸ்மான் ஹாதியின் இறப்புக்கு நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். கொலையாளிகளையும் அவர்களுக்கு பின்னால் இருப்பவர்களையும் முழுமையாக கண்டுபிடிக்க வேண்டும் என்று கொலையில் இதுவரை எடுத்த நடவடிக்கை விசாரணையை பொதுவெளியில் சொல்ல வேண்டும் என முகமது யூனுஸ்க்கு உஸ்மான் ஹாதியின் ஆதரவாளர்கள் கெடு விதித்தனர். இந்தியாவுக்கு எதிராக முழக்கமிட்டனர். அவர்கள் முன் பேசிய யூனுஸ் உஸ்மான் ஹாதியை புகழ்ந்து பேசினார். வங்கதேசம் இருக்கும் வரை உஸ்மான் ஹாதி புகழை யாரும் அழிக்க முடியாது. அவரது கொலைக்கு காரணமானவர்கள் யாரும் தப்ப முடியாது. அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று யூனுஸ் சொன்னார். பின்னர் வங்கதேசத்தின் தேசிய கவிஞரான காசி நஸ்ருல் இஸ்லாமின் கல்லறைக்கு பக்கத்தில் உஸ்மான் ஹாதியின் அடக்கம் செய்யப்பட்டார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வங்கதேசத்தில் கிளர்ச்சியை உருவாக்கிய நஸ்ருல் இஸ்லாமின் கவிதைகளுக்கு முக்கிய பங்குண்டு. அவரது புரட்சிகரமான பாடல்கள் தான் மேடைதோறும் உஸ்மான் காதி முழங்கினார். உஸ்மான் காதியை நோக்கி இளைஞர்கள் திரண்டு வர இதுவும் ஒரு காரணம். எனவேதான் டாக்கா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பு தேசிய கவிஞரின் பக்கத்தில் உஸ்மான் காதியை அடக்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தன. அதை யூனுஸ் ஏற்றுக்கொண்டு அனுமதி வழங்கினார். ஆனால் வங்கதேச மக்கள் பலரால் இதை ஏற்க முடியவில்லை. தேசிய கவிஞர் காசி நஸ்ருல் இஸ்லாமின் கவிதை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக புரட்சி பேசியவர். ஆனால் உஸ்மான் காதி உள்நாட்டு கலவரத்தை தூண்டிவிட்டவர். பல பேர் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்தவர். இரண்டு பேரையும் ஒரே இடத்தில் பார்த்த முகமது யூனுஸின் இந்த செயல் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வங்கதேசத்தின் பாரம்பரியம், அரசியல் அடையாளத்தை அவர் சிதைத்து விட்டதாக பலரும் கூறுகின்றனர். இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கட்சியான அவாமி லீக் கட்சி தேர்தலில் போட்டியிட அனுமதி இல்லை. அங்க நியாயமாக தேர்தல் நடந்தால் ஷேக் ஹசீனாவின் கட்சி தான் வெற்றி பெறும். பழம்பெரும் பெரிய அரசியல்வாதிகள் அவரது கட்சியில் தான் இருக்கிறார்கள். அவாமி லீக் கட்சியின் முன்னணி தலைவர்களின் வீடுகளை சூறையாடுவது, தாக்குவது, இந்துக்களை தாக்குவது போன்ற காரியங்களில் உஸ்மான் ஹாதியின் ஆதரவாளர்கள் ஈடுபடுவதால் கலவரம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஷேக் ஹசீனா இதை வன்மையாக கண்டித்துள்ளார். தனது கண்டனங்களையும் பதிவு செய்துள்ளார். முகமது யூனிஸின் நிர்வாக திறமையற்ற ஆட்சிதான் கலவரத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். யூனுசும் தன் பங்குக்கு ஷேக் ஹசீனாவுக்கு பதிலளித்துள்ளார். ஏமா, கலவரத்துக்கு காரணமே நீங்க தான். வங்கதேசம் அமைதியா இருக்கக்கூடாதுன்னு பல பல வேலையை இந்தியாவில் இருந்துகிட்டு பாக்குறீங்க என்று கூறியுள்ளார். இந்தியாவில் இந்து அமைப்புகளும் வங்கதேசத்துக்கு எதிராக டெல்லி, கொல்கத்தா போன்ற நகரங்களில் இந்து இளைஞர் திபு சந்திரதாஸ் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்தினார்கள். இந்திய அரசும் வங்கதேச எல்லையோரங்களில் இராணுவத்தை குவித்து வருது. இந்தியா பங்களாதேஷ் இடையே பதற்றமான சூழல் தான் நிலவி வருது. தற்போது வரை இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இந்தியாவால் உருவாக்கப்பட்ட நாடு வங்கதேசம். அங்கே இந்திய தொழிலதிபர்கள் முதலீடு செய்ததால் தான் தொழில் வளம் பெருகியது. குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர் முதலாளிகள் தங்கள் தொழிலை வங்கதேசத்தில் தொடங்கினார்கள் ஷேக் ஹசீனா ஆட்சி காலத்தில். அதனால்தான் அங்கே பணம் கொளிக்க ஆரம்பித்தது. தற்போது எல்லாம் தடைபட்டு இருக்கு. வங்கதேச மக்களை வறுமையில் தள்ளி வருகிறார்கள் வங்கதேச ஆட்சியாளர்களும் தீவிரவாதிகளும். குறிப்பா நம்ம ஊர்ல திமுக அதிமுகவை தடை செய்துட்டு புதுசா வந்தவங்க சின்ன சின்ன கட்சிகளை வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்தினா எப்படி இருக்கும்? இதுதான் வங்கதேசத்தோட நிலைமை. அவாமி லீக் கட்சி, அதாவது ஷேக் ஹசீனா கட்சியின் மீது விதித்த தடையை நீக்கி அந்த கட்சி தேர்தலில் போட்டியிட அனுமதி அளித்தால் மட்டுமே அங்கே அமைதி நிலவும். இல்லைன்னா அடுத்த சோமாலியாவா மாறிட்டு இருக்கு வங்கதேசம். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.